வணக்கம், Tamil Vetrilai Samayalukkuள்ள போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான nethili karuvadu kathirikai வச்சு குழம்பு செய்ய போகிறோம். அதை எப்படி பண்ணுறது, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். உளுந்து கடுகு வெடிக்கட்டும். நமக்கு இது வந்து karuvadu kulambu நம்ம நல்லெண்ணெய் சேர்த்தி செய்கிறது கொஞ்சம் வாசனையாக ரொம்பவே நல்ல டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்தி பண்ணுறது. இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடுகும் உளுந்தும் கொஞ்சம் வெடித்ததுக்கப்புறமா வெடித்ததுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு போல் பூண்டு வந்துட்டு கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் கருவேப்பிலை இலை ஒரு கொத்து போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் முழுசாக போடலை, நீல வாக்கில் ரெண்டாக ரெண்டாக வெட்டிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தி பண்ணையில் இன்னமும் டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் உள்ள ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறி வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை அதிகப்படுத்திட வேணாம், கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. நல்ல பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்திக்கோங்க, மீடியம் சைஸ் அளவு. நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு அதுவும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரே ஒரு பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா, பழுத்து இருந்ததுன்னா ஒன்று மட்டும் போதும். ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மீடியம் சைஸில் ரெண்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். கருவாடில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் நீங்கள் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா கூட நம்ம அப்புறம் திருப்பி கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுப்பை வந்து அதிகப்படுத்திட வேணாம், கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்துட்டு தனி மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், காரத்தூள் இருக்கு இல்லைங்களா, அது சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலாவில் இருக்க பச்சை வாசனைலாம் போகணும். போயிட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் தண்ணி எதுவுமே சேர்த்துக்காம வெறுமனே எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டு குக் பண்ணுங்க. பாருங்கள், மசாலா கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம கத்திரிக்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறுமனே கத்திரிக்காய் karuvadu மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதுவே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் வேணும் இன்னும் கொஞ்சம் காய் வேணும் அப்படின்னா நீங்கள் முருங்கைக்காய், வாழைக்காய் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கத்திரிக்காவை ஒருக்கா அந்த மசாலாவிலேயே நல்லா பரட்டி விட்டுருங்க. பரட்டினதுக்கப்புறமா மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்ததுக்கப்புறமா மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து கொடுங்க. கத்திரிக்காய் இதுலேயே நல்லா வந்துட்டு ஒரு முக்கால் பாகம் வரையில நல்லா வெந்துடணும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்துக்க போகிறதில்ல. இந்த எண்ணெய் காயிலேருந்து விடுற தண்ணியிலேயே கத்திரிக்காய் வந்து நல்லா ஒரு முக்கால் பாகம் வரையில வேகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருங்க. இப்போ திருப்பி ஒருக்கா ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. ஒரு முக்கால் பாகம் வரையில நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து கொடுத்தாச்சு. கலந்து கொடுத்ததுக்கப்புறமா நம்ம இப்போ வந்துட்டு புளி சேர்த்துப்போம். அரை மூடி அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அரை மூடி எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லைங்களா, அந்த அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிச்சிட்டு தண்ணியை உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் கூட கொஞ்சம் ஒரு ஒரு அரை கப்பு அளவு தண்ணி சேர்த்துட்டு திருப்பி ஒருக்க நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. முக்கால் பாகம் காய் வெந்துருச்சு. புளி தண்ணியில் மீதி உள்ள கால் பாகம் காய் வேகணும். நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்ல சூப்பரான ஒரு வாசனை வருது. எண்ணெயில் நல்லா ஓரங்களில் தங்கி இருக்கு பாருங்கள். நல்லா உள்ளே எடுத்து விட்டுட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு திருப்பி ஒருக்க மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. குழம்பு முன்னைக்கு இப்போ நல்லா திக்காய் வந்திருக்கு. புளியோட பச்சை வாசனை, மசாலா தூளோட பச்சை வாசனைலாம் போயாச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் நாலு ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி, இதை அரைச்ச விழுத உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் போல் ஜார் அளவான தண்ணியும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தேங்காவும் தக்காளியும் பச்சையாக அரைச்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த karuvadu குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் இந்த ஃப்ளேவர் வந்துட்டு.
நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு விட்டுருங்க. தேங்காவோட பச்சை வாசனை போகிற வரையில் நல்லா கொதிக்கணும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அதுவும் ரொம்ப நேரம் கொதிக்கவும் கூடாது. ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சுது அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும் நமக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி ஒருக்க மூடி போட்டு விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா திக்காயிருச்சு. எண்ணெயும் நல்லா ஓரங்களில் பிரிஞ்சு வந்திருக்கு. தேங்காவோட பச்சை வாசனையும் போய் குழம்பு வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த டைமில் நம்ம nethili karuvadu உள்ளே சேர்த்துக்கலாம். நான் குக் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சுடு தண்ணியில் nethili karuvadu ஊற வச்சுருந்தேன். நல்லா சுடு தண்ணியிலேயே வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கும். karuvadu சேர்த்துனதுக்கு அப்புறமா தண்ணி இல்லாமல் கையில் karuvadu எதிர் எடுத்து உதுத்துன மாதிரி போடுங்க. கருவாட்டில் தண்ணி இருக்கக்கூடாது. ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் மேலால் சேர்த்துட்டு ஃப்ரெஷ் கருவேப்பிலை இலையும் மேலால் தூவி விட்டுட்டு லைட்டாக குழம்புல நனையிற படிக்கு இந்த கருவாடை அழுத்தி விட்டுருங்க. அவ்வளோதான். அழுத்தி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருந்தீங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி எடுத்தீங்கன்னா karuvadu நல்லா வெந்துடும். சூப்பரான nethili karuvadu கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.